சாயிநாதா சாயிநாதா வா வா என்றும் அருகே. சாயிநாதா சாயிநாதா வா வா என்றும் அருகே. சாயிநாதா சாயிநாதா தாத்தா ஒன்றும் அருளே. சாயிநாதா சாயிநாதா வா வா என்றும் அருகே. சாயிநாதா சாயிநாதா தாத்தா ஒன்றும் அருளே. சந்தனம் கமகுகின்ற சாந்த ஸ்வரூபி, சந்தனம் கமகுகின்ற சாந்த ஸ்வரூபி, சுந்தரம் தானே நின் திருமேனி. வந்தனை செய்வோர்க்கு வகமகுமாயே, நிந்தனை செய்யினும் நெஞ்சு கொள்ளாயே. சந்தனம் கமகுகின்ற சாந்த ஸ்வரூபி, சுந்தரம் தானே நின் திருமேனி. வந்தனை செய்வோர்க்கு மகமகுவாயே, நிந்தனை செய்யணும் நெஞ்சு கொள்ளாயே. சாயிநாதா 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 சாயிநாதா. காந்தம் இரும்பை கவர்வது போலே கவர்ந்திடும் ஆசையை கருவகைக்காமல் சாந்தம் நிகையும் சந்நிதி வந்து சரண் புகழ் என்று சாயிநாதா. சாந்தம் நிகையும் சந்நிதி வந்து சரண் புகழ் என்று சாயியும் நாதா சாயியும் நாதா. சிந்தை செய்தாலே முந்தைய வினைகள், சிந்தை செய்தாலே முந்தைய வினைகள் சிறு நடுப்பொழுதில் நீங்கிடக்கூடும். சிந்தை செய்தாயே முந்தைய வினைகள் சிறு நொடி பொழுதில் நீங்கிட கூடும். கந்தையாம் நெஞ்சம் கதியெனச் சேரும் காத்திட வருக கண்ணே என் சாயி, கண்ணே என் சாயி. பல வண்ண பாக்கள் பூக்களைப் போலே பூத்திட வேண்டும் என் மனக்காட்டில். சிலம்பொலி செய்ய செயல்படும் பகல்வோய் சிந்திட வேண்டும் திருவருட்பாட்டில். சாயிநாதா சாயிநாதா. கற்பனை மிகுந்து கவியினை வடிக்க கற்றகை பெருக்கிட வகமகு சாயி. அற்புதம் நிறைந்த அன்பினில் விளைந்த அற்புதம் நிறைந்த அன்பினில் நிறைந்த ஆகுயிரேயுமை ஆதரிப்பாயே ஆதரிப்பாயே சாயிநாதா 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 சாயிநாதா. கரும்பினில் சாராய் என்னுள்ளம் நலிய கவிதையின் பொருளாய் நீ வர வேண்டும். நெருப்பினில் புடமாய் நீ எனில் பற்ற நீர்த்திடா வலிவை நீ தர வேண்டும். நீர்த்திடா வலிவை நீ தர வேண்டும், நீ தர வேண்டும். சாயிநாதா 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 சாயிநாதா. மழலையை கேட்டு மகிழ்ந்திடும் தாய் போல் மகிழ்ந்திடும் நீ வர என் மன தோட்டம். அழகு நிறைந்த அற்புத உலகில் அடிமையாய் என்னை ஆட்கொள்வாயே சாயிநாதா. குயிலின் குழைத்து தேன் சேர்த்து குயிலின் இனிமை குழைத்து தேன் சேர்த்து கொடுத்திட வேண்டும். குகைகள் இல்லாமல் பயிலும் நெஞ்சினில் பாவங்கள் தீர்ந்து பயன் பெறும் மனமினை படைத்திடு சாயி. பயன் பெறும் மனம் ஏனை படைத்திடு சாயி, படைத்திடு சாயி, படைத்திடு சாயி. பகந்த காய்கள் பக்குவம் பெற்று பழகிட வருவாய். பற்றுக நெஞ்சும் அழகினில் ஒன்று அன்பினில் சேர்ந்து அறிவுக திருவுக ஆவன செய்வாய். சாயிநாதா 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 வா வா என்றும் நகையே. சாயிநாதா சாயிநாதா தாத்தா உன்றும் உன்றும் அருளே. தாத்தா உன்றும் உன்றும் அருளே. சாயிநாதா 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 வா வா என்று அருகே.